ஜானு கிட்ட போய் சொல்கிறேன்னு போன வீரா மாறனை தடுத்து நிறுத்துறாங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லாதீங்க அப்படின்னு தமிழ் வந்துட்டு அழுகுறாங்க. என்ன நடந்துச்சு, எதுக்காக இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, அவங்க வேறு யாரும் இல்லை, என்னோட சொந்த பாட்டி தான், எங்கள் அம்மாவோட அம்மா தான் அவங்க. இந்த மாதிரி பிரச்சனையாயிடுச்சுன்னு நடந்தது மொத்தத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஷாக் ஆயிறாங்க. எங்கள் அம்மாவை சேர்த்து வைக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி அழுகுறாங்க. அப்புறம் வீரா கட்டி பிடிச்சிக்கிட்டு, ஒன்றும் இல்லை, நீ வயசுலேயே வந்துட்டு நீ இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிகிட்ருக்க, நீ எப்படி வந்துட்டு உன் குடும்பத்துக்காக இது பண்ணுறியோ அதே மாதிரி தான் வீராவும் அப்படின்னு மாறன் சொல்கிறாங்க. சரி விடு, நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் தமிழ் போயிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வச்சிட்டேன்னு சொன்னோன்னே அப்போ தான் அவங்க அம்மா கொஞ்சம் தெம்பாக வராங்க. அதுக்கப்புறம் இங்கே சம்யுக்தாவோட அப்பா வந்துட்டு எல்லார் முன்னாடியும் வந்துட்டு என் பொண்ணுக்காக வந்துட்டு என்னால் ஏதோ முடிஞ்சதை ஐம்பது சவரன் போடுறேன்னு சொல்லிட்டு நகை போடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஜானுவும் வந்துட்டு இந்த நெக்லஸ் வந்துட்டு எங்கள் பரம்பரை நெக்லஸ், வைர நெக்லஸ்ன்னு சொல்லி எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. இது என் மருமகளுக்கு கொடுத்தேன், அது அடுத்தபடியாக வந்துட்டு அவளோட மருமகளுக்கு போகணும், வா வந்து போட்டு விடுன்னு அவங்க மருமகளை கூப்பிட்றாங்க. அவங்க வந்து கையில் கொடுக்குறாங்க சம்யுக்தா கையில். சம்யுக்தா சந்தோஷமாக அதை வாங்கிக்கிறாங்க. இது பார்த்தோன்னே எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் கொடுக்கணும் அத்தை அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க ஒரு விஷயம் செஞ்சாங்கன்னா நம்மளும் பதிலுக்கு இந்த வீட்டிலேருந்து நம்ம சார்பாக செய்யணும்ல அப்படின்ற மாதிரி ஜானு சொல்லிடுறாங்க. அப்புறமா சம்யுக்தா அதை நகையை எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்க உடனே அவங்க அண்ணன் வந்து நகையெல்லாம் கொடு கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்காக இதை கேட்குறேன்னா என்னாச்சு, இப்போ தானே கொடுத்தாங்க, நான் ஆசையாக பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி, இதெல்லாம் டூப்ளிகேட் நகைன்னு உனக்கு மறந்து போச்சா, சும்மா கௌரவத்துக்காக இதை வாங்கிட்டு வந்தேன், பாலிஷ் போட்டு எடுத்துன்னு வரலாம், யாருக்காவது சந்தேகம் வந்துச்சுன்னா எல்லாரும் ஆல்ரெடி நம்ம மேலே எதிரியாக கோவமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கரெக்ட் தான், நான் எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு வான்னு சொல்லி கொடுக்குறாங்க. பாக்ஸோடு இவர் எடுத்துகிட்டு போகிறத வீராவும் மாறன் மாறன் பார்த்துடுறாரு. ஒரு பக்கம் இது முடிஞ்சதும் சம்யுக்தா அந்த நெக்லஸை பார்த்துட்டு அதை பீரோவில் வச்சுட்டு அவங்க ரெஸ்ட் ரூம் போயிடுறாங்க. இங்கே நம்ம பொண்ணுக்கு சேர வேண்டிய நகையை வந்துட்டு அவகிட்ட இருக்கிறதா, நீங்கள் எப்படியாவது அதை திருடிடுங்க அப்படின்ற மாதிரி வர்ஷினியோட அதாவது வெண்பாவோட அம்மா வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே அவரும் வந்துட்டு ஆள் செட் பண்ணி அந்த நெக்லஸு சம்யுக்தா ரூம்லேருந்து எடுத்துகிட்டு போக வச்சிடுறாங்க. நேராக இங்கே சிபியோட அம்மா வந்துட்டு ஒரு கம்மல் எடுத்துக்கிட்டு, இங்கே பாரும்மா அந்த நெக்லஸ்க்கு ஏற்ற மாதிரி உனக்காக ஒரு கம்மல் வாங்கிட்டு வந்திருக்கேன், ரெண்டுத்தையும் போட்டு காமின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தாவும் பீரோலேருந்து அந்த நெக்லஸ் பாக்ஸ் எடுக்கிறாங்க. நெக்லஸ் உள்ளே இல்லாத பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாங்க. என்ன பண்ண, அது எவ்வளோ குடும்ப பாரம்பரிய நகை தெரியுமான்னு சொல்லி ஷாக் ஆகி போய் இது பண்ணி கேட்குறாங்க. அப்புறம் வந்துட்டு எனக்கு தெரியல, இங்கே தான் வச்சுருந்தேன், இப்போ தான் பார்த்துட்டு தான் வச்சுட்டேன் அப்படின்ட்டு சம்யுக்தா அழுக ஆரம்பிச்சுறாங்க. அப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க சொல்லிட, நெக்லஸ் இங்கே வச்சது எங்கே போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மாறனி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு நேராக போகிறாரு. பார்த்தா சம்யுக்தாவோட அண்ணன் திரும்பவும் அந்த நெக் என பா அதாவது நகை பாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராரு. எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என் தங்கச்சி நகை தான் எடுத்துகிட்டு போயிட்டு வந்தேன் பாலிஷ் போட்டுன்னு வரதுக்காகன்னு சொல்கிறாங்க. அப்புறமா வந்துட்டு சரி திறந்து காமிங்க, அதுக்குள்ளே ஒரு வேளை அந்த நெக்லஸ் வந்துட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி சொல்லி திறந்து காமிக்க சொல்கிறாங்க. அவரும் திறந்து காமிச்ச உடனே வந்துட்டு மாறனுக்கு அது புரிஞ்சுது, அது டூப்ளிகேட் தான் சொல்லிட்டு, நீங்கள் தானே உங்கள் தங்கச்சிக்கு போட்டீங்க, அந்த நகையை எதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்ல எது ஏதோ சொல்லி சமாளிக்க பார்க்குறாரு. ஒரு பக்கம் இங்கே ஜானு வந்துட்டு அந்த நெக்லஸை யார் தேடி கொடுக்குறீங்களோ அவங்க என்ன கேட்டாலும் சரி நான் வந்துட்டு அதை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா அந்த நெக்லஸ் அவ்வளோ முக்கியம் எங்கள் க குடும்பத்தோடதுன்னு சொல்கிறாங்க. எப்படியும் வீராமாறன் அதை எடுத்து தமிழ்கிட்ட கொடுப்பாங்க, இல்லை தமிழே அதை கண்டுபிடிச்சிட்டு வர போகிறாங்க. தமிழ் அவங்க அம்மாவை ஏற்றுக்க சொல்லி கேட்க போகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.